விவசாயிகளுடைய போராட்டத்தை ஆதரிச்சு ஒரு 4 லைன் மட்டும். ஏ வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டம், ஏ விவசாயி போராட்டம் வெல்லட்டும், அதை சொல்லட்டும் சொல்லட்டும் எங்கோ சொல்லட்டும், இது வரலாறு நெடுக சொல்லட்டும். வீர செறிந்த போராட்டம் விவசாயி போராட்டம், அதை ஆதரிச்சு எக்மோர்ல நடக்குதுங்க ஆர்ப்பாட்டம். வீரம் செறிந்த போராட்டம் விவசாயி போராட்டம், அதை ஆதரிச்சு மக்கள் அதிகாரம் நடத்துக்குதுங்க எக்மோர்ல ஆர்ப்பாட்டம். ஏ வெல்லட்டும் வெல்லட்டும் போராட்டம், ஐயோ விவசாயி போராட்டம் வெல்லட்டும். ஏ சொல்லட்டும் சொல்லட்டும் சொல்லட்டும், இதை நாடு முழுக்க வரலாறு சொல்லட்டும்.